Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவானது 2025 செப்டம்பர் மாத பலன்கள். இந்த மாதத்தினுடைய கிரக பெயர்ச்சிகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த புதன் பகவானானது வருகின்ற செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று வலிமையாக அமரப்போகிறார் புதன் பகவான். அதே போல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது கடகத்தில் இருந்து சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறது சுக்கிரன். எப்போ? 15/9/2025. அதே போல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது கன்னிமனையிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது 13/9/2025. சூரிய பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சியாகிறது 17/9/2025. அதே போல இந்த வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்க போகிறார். சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மனோகாரகன், அதாவது சந்திரன் எங்கே அமர்ந்திருக்கார் அப்படின்னா தனுசுல அமர்ந்திருக்கார். ஸோ இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகமைப்பு. இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் நமக்கு நன்மை, எதெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்குது, எந்த தெய்வ வழிபாடு சிறப்பு, ஸோ இதை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. ஆனால் ராசியில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று உங்கள் ராசியில் இருக்குது. அப்போது சனி உங்கள் ராசியில் இருக்கும்போது அப்போ என்ன, உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஜென்ம சனியை இருக்கும்போதே மனதில் குழப்பம் வர ஆரம்பித்து விட்டதுன்னு அர்த்தம். வேலை பளு இருக்கும், டென்ஷனாக இருக்கக்கூடிய தன்மை உருவாக்கும். அதே சமயத்தில் பாருங்கள், செவ்வாய் உங்கள் ராசி சனியை பார்க்குது. அப்போது செவ்வாய் சனி சேர்ந்தாலே ஒரு பகை, ஒரு கோபம், ஆக்ரோஷம் வெளிப்படுத்தும். சரி, 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து 7ல் அமர்கிறார். அப்போ சூரியன் சனி பார்க்குது. இது ரெண்டும் பகை கிரகம். அப்போ என்னன்னா ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய உணர்வுங்கிறது இருக்கும். யாருக்கும் எந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளும் போக வேண்டாம். ரொட்டீனாக நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கிறீங்களோ அதை செய்வதில்லை, எந்த குறைபாடு இல்லை. எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை சரியாக பேசிக்கொண்டு இருந்து விட்டாலே உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. கோபம் வரும், ஒரு நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பேசுனீங்கன்னா அது அப்படியே அடங்கி போகும், அவ்வளோதான். இந்த மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா சில நல்ல விஷயங்கள் உண்டு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். தனாதிபதி உங்களை பார்க்குறார். அப்போ பணம்ங்கிறது உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறது, பணம் உங்களை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ பணத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை. பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி 8ல் போய் அமருகிறார் இந்த செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி. அப்போது பணத்தை யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் வராது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இந்த மாதிரி உங்கள் மனசில் நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய தெரியக்கூடிய விஷயத்துக்கு போகக்கூடாது இந்த மீனராசி என்பர்கள். மற்றபடி உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். ஏன்னா சூரியன் பார்க்கும்போது தன்னம்பிக்கை வளரும். ஒரு வகையில் சனியும் சூரியனும் ஒரு எரிச்சலூட்டக்கூடிய தன்மை இருந்தாலும் சூரியன் என்கின்ற தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமைய இருக்கிறது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இந்த முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன். அவர் போய் 5ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அதே சுக்கிரன் தான் 8க்குரியவன் அட்டமாதிபதி. அப்போ இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் இந்த மாதம் 15ஆம் தேதி 6ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ 8க்குரியவன் 6ல போய் உட்கார்ந்திருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப சுக்கிரனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் அமையும். என்ன சுக்கிரனுங்கிறது என்ன? கலைத்துறையில் திடீர் என்ட்ரி உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கு திடீர் ஆர்டர்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த செப்டம்பர் மாதம் மிகுதியாக இருக்கிறது. அப்போ என்ன, ஒரு யோகம் என்பது நிச்சயமாக உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. கொடுத்த பணம் திடீர்னு உங்களுக்கு ரிட்டர்ன் வரக்கூடிய அமைப்பு, ஷேர் மார்க்கெட் மூலமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள், யூகங்களின் மூலமாக சில தனவரவு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா இந்த மாதம்? எங்களுக்கு வேற ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கு, வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா நீங்கள் போய் 4ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கீங்க. அப்போது அதை வாங்குவதற்குண்டான எண்ணங்கள், அதை வாங்குவதற்குண்டான அமைப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, டாக்குமெண்ட் பக்கவா இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணணும். ஏன் செக் பண்ணணும்னா, சந்திரன் மனதுக்கு குறிக்கக்கூடிய சந்திரன் உங்கள் ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தால் அதன் மேலே சனி என்கின்ற இருட்டு கிரகம் இருக்கிறதுனால மனதை மயக்கி மனதை மறைத்து சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால தான் நாம் எப்பவுமே சொல்கிறது, இந்த ஜென்ம சனி காலத்தில் உங்கள் மனசை மறைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது உறவுகள் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, கடன் சார்ந்த விஷயம், ஸோ எல்லாத்துலேயும் ஒரு இக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் சந்திரன் மனதை மறைக்கக்கூடிய நிகழ்வு. உங்கள் டிசிஷன் சில சமயங்களில் தவறாக போகும் அப்படிங்கிற தன்மை இருக்கிறதுனால தான் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு இந்த மீனராசி என்பர்களை நாம் சொல்கிறது. மற்றபடி உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சார், என்ன தசாபுத்தி நடக்கும்போது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் என்றால், நிச்சயமாக உங்களுக்கு சுக்கிர திசை நடக்குது அல்லது சுக்கிர புத்தி நடக்குது. அதாவது சுக்கிரனுடைய புத்தி அந்தரம் சூட்சமும் நடக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அல்லது சூரிய புத்தி நடக்குதா அப்படிங்கிறது செக் பண்ணுங்க. அல்லது சனி பகவானுடைய புத்தி நடக்குதா. ஸோ இந்த மூன்று புத்திநாதர்கள் உங்களை இயக்கி கொண்டிருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழியை தரும். அப்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மீனராசி அன்பர்கள். திருப்பி ரிப்பீட் பண்ற, எந்த புத்தி நடக்கும்போது, சுக்கிரன் புத்தி நடக்கும்போது, சூரிய புத்தி நடக்கும்போது, சனி புத்தி நடக்கும்போது ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். எல்லா விஷயத்திலும், குடும்ப விஷயம், தன விஷயம், வாக்கு விஷயம், மற்றவர்களுக்கு பணம் கொடுக்கும் பொழுது சரி, அல்லது ஒரு தொழில் செய்யும் போது சரி, தொழிலுக்கு கடனை வாங்கும் போது சரி, ஸோ இந்த மாதிரி வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, கவனம். கவனம் என்ன, ஒரு இக்கு வச்சு வளைவு நெளிவு சுழிவாக செயல்படணும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் உண்டு. ஒரு வேலை மாறலாமா சார், எனக்கு ஒரு வேலை இங்கே பிடிக்கல, இங்கே ஒரு மாதிரி அழுத்தம் ப்ரெஷராக இருக்குது, இந்த காலகட்டத்தில் மாறலாமா அப்படின்னு கேட்டால் மாறலாம். இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும். இதை மட்டும் கெட்டியாக பிடிச்சுக்குங்க. வேலையில் திருப்தி தருமா? நிச்சயமாக திருப்தி தராது. ஏதோ ஒரு குறை சொல்லிக்கொண்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு மன ரீதியான சில கஷ்டங்கள், ஏதோ ஒரு வகையில் திருப்தி இல்லாத தன்மை இருக்கும். காலையில் ஒன்று நினைப்பீங்க, சாயந்தரம் ஒன்று நினைப்பீங்க, இந்த மாதிரி மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ என்ன, வேலை மாறலாம், உத்தியோகம் மாறக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு நிச்சயமாக உண்டு, இடமாற்றம் உண்டு, ப்ரமோஷன் உண்டு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம், இல்லை என்று சொல்லவே இல்லை. ஆனால் இக்கு வைக்கிறது யோசிக்கணும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு டிஸ்கஸ் வைத்து கொண்டு செயல்படுத்தணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் கடன் விஷயம் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. போச்சு அப்படின்னா 2 வருஷத்துக்கு கடனை கட்டி, அதாவது கடன் வாங்கி கடனை அடைத்தல், கடனை வாங்கி கடனை அடைத்தல், இப்படி கடன் கட்டுறதுலேயே உங்கள் இந்த 2 வருஷம் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஸோ கடன் விஷயத்துக்கு போகக்கூடாது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் விஷயத்துக்கு போகக்கூடாது, யாருக்கு ஜாமீன் கையெழுத்து பண்ணக்கூடாது. ஸோ இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்துட்டாலே போதும். மற்றபடி எந்த பிரச்சனை இல்லை. ரொட்டீனாக நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லதைத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் ஜென்மசனி இருக்கிறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் என்பது நிச்சயமாக இல்லை. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் அமருவது நல்லது தான். அப்போ என்ன நம்ம நடக்கணும், என்ன தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஜென்மசனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஒரு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு வேண்டும் என்றால் கண்டினியூஸாக ஒரு 3 மாதங்களுக்கு குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்வது இந்த மீனத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு குரு பகவான், உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதனான குரு பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த குரு பகவானுடைய ஜெயந்தி இந்த செப்டம்பர் மாதம், அதாவது 4ஆம் தேதி வருது. செப்டம்பர் 4 வியாழக்கிழமை என்று குரு பகவானுடைய ஜெயந்தி. ஸோ அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி அல்லது ஏதாவது ஒரு குருஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவது ரொம்ப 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 முக்கியம் இந்த மீன ராசி என்பர்கள். அப்போ உங்க ராசிநாதன் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் நிச்சயமாக உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த 2025வது வருடத்தில் சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, ஆனால் அதுக்கான விதி கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்?
எப்போ நான் வீடு கட்டுவேன், குழந்தை பாக்கியம் எப்போ நமக்கு கிடைக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் அத்தனைக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.